ஆனால் இங்கே தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு என்னன்னா மாணவர்களை பத்தி நாம படிக்கிற செய்திகள் எல்லாமே பஸ் மேல கலாட்டா பண்ணாங்க போலீஸோட இருந்தாங்க டான்ஸ் ஆடினாங்க டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொன்னாங்க அதுல சண்டை இப்படித்தான் பார்த்திருக்கிறோம் ஹாஸ்டல்ல சண்டை முதல் முறையாக பெருமைப்படும் அளவிற்கு மாணவர்கள் எல்லாம் ஒரு நல்ல முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் மாணவர்களை தூண்டுவார்கள் இப்போ தலைகீழாக மாறி மாணவர்கள் அரசியல்வாதிகள் திணற ஓட வைத்திருக்கிறார்கள் அதுல சினிமா நட்சத்திரங்கள் பங்கெடுத்து அந்த ஒளியை வந்து இவங்க வாங்கிக்க கூடாது ஏன்னா நான் நினைக்கிறேன் என்னுடைய படங்களிலேயே ஷோ ஸ்டீலிங் நிகழக்கூடாது என்பதை நான் படித்தது வந்து திரு கே டி அவர்களிடம்தான் ஒரு நடிகனுடைய சீன் அவங்க தான் நடிக்கணும் அதில் அவங்க தான் நாயகனா இருக்கணும் காமெடியனா இருந்தாலும் வில்லனா இருந்தாலும் அப்படித்தான் இதுல இவங்கெல்லாம் கதாநாயகர்கள் இதுல நாங்க எதுக்கு காமெடி பண்ணணும் அதனாலேயே நான் கலந்து கொள்ள கூடாது என்று நினைக்கிறேன் இது அவர்களுடைய போராட்டம் இதை அவர்கள் அது என்னுடைய போராட்டம் அவர்கள் குரலில் வருவது மாதிரி பெருமை எனக்கு கிடையாது என் மகன் பேசுகிறான் என் தம்பி பேசுகிறான் எனக்காக நாளை அரசியல்வாதி அங்கு இருக்கக்கூடும் அதனால் அவனை மிரட்டக்கூடாது அவன்கிட்ட கேட்டுக்கணும் அவனுக்கு இன்னைக்கு சொல்லும் மொழிவன்மை இல்லாமல் இருக்கான் ஆனா அறப்போராட்டத்தில் ஈடுபடும் வரையில் அவனை தடுக்கும் அருகதை யாருக்கும் இல்லை வன்முறையில் ஈடுபட்டால் அதை தடுக்க வேண்டியது சட்ட பிரச்சனை பட் அவர் அறப்போராட்டத்தில் இருப்பவனை மிரட்டுவதோ அல்லது அகட்டுவதோ கூடாது அந்த பிள்ளை தந்தைக்கு உபதேசம் செய்யும் பிள்ளை அவனை உற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த போராட்டத்தில் முன்னில் நிற்க வேண்டியது மாணவர்கள் பங்கெடுத்துக்கலாம் யாருமே வந்திருக்க கொடுக்கலாம் அழகான நல்ல குரல் கொண்டிருக்கிறது பேசட்டும் அவர்கள் இந்த மொழி தான் நல்ல மொழி இதுல எல்லாருமே ஒதுங்கி இருக்காங்க அவங்க அரசியல்வாதிகளுக்கு வேண்டுமென்றால் நமக்கு ஒளி வாங்கிடுமோன்னு வேணா அவங்க போய் பார்க்கட்டும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய போராட்டம் போயிடும் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது அவர்களுடைய அரங்கம் இது இதில் போய் கலந்து கல